நண்பர்களே, இன்று நாம் முக்கியமான விஷயம் ஒன்று தொடர்பாக பேச இருக்கின்றோம். இலங்கையில் முஸ்லிம்களுடைய அரசியல் நிலவரம் என்ன? முஸ்லிம்களுடைய பேரம் பேசும் திறன் தற்பொழுது இல்லாமல் ஆகிவிட்டதாம். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு நிலைமையில் போய்கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு வகை வெற்றிடம் தெரிவதாகவே தெரிகிறது. முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் அஸ்மின் அய்யூப்போடு இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அய்யூப், தற்பொழுது பார்க்கும் பொழுது இலங்கையில் முஸ்லிம்களுடைய அரசியல் பேரம் பேசும் திறன் இல்லாமலாகிவிட்டதாக உணர்கிறேன். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்?
முஸ்லிம்களுடைய அரசியல் பேரம் பேசல் என்பது தலைவர் அஷ்ரஃப் அவர்களுடைய காலம் தொடங்கி முஸ்லிம் மக்களினுடைய உரிமைகள் சார்ந்து ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக அல்லது முக்கியமான ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக மாற்றம் கண்டு வந்திருக்கின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அண்மை காலங்களிலே முஸ்லிம் அரசியல்வாதிகளினுடைய பேரம் பேசல் திறன் என்பது என்றுமில்லாதவாறு மிக கடுமையாக வீழ்ச்சி கண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் அறிய முடிகின்றது. குறிப்பாக ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பிந்தைய இலங்கையினுடைய அரசியலிலே முஸ்லிம் சமூக அரசியல் ஒரு செல்லா காசாக மாறியிருக்கின்றது என்பதுதான் என்னுடைய மிக சுருக்கமான அவதானமாக இருக்கின்றது.
ஆனால் இப்ப அதையே சொல்லி கொண்டு இருக்கலாமா? இப்ப எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ், மற்றது நுவா என்று பல கட்சிகள் இருக்கின்றன. தலைவர்கள் எல்லோரும் பிரிந்து பிரிந்து போய் கிடக்கின்றார்கள். இப்படி இருந்தால் எப்பொழுது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது என்ற கேள்வி இருக்கு இல்லையா?
முஸ்லிம் அரசியலை ஒருபோதும் பேரம் பேசுகின்ற அரசியலாக இலங்கையிலே தொடர்ந்து தக்க வைப்பது பொருத்தமற்றது என்பதுதான் என்னுடைய மிக அடிப்படையான நிலைப்பாடு. நாங்கள் எங்களுடைய அரசியலை ஒரு கொள்கை சார்ந்த அரசியலாக, தேசிய நலன்களுக்கான அரசியலாக எப்போது அதனை மாற்றி அமைக்கின்றோமோ அப்போதுதான் முஸ்லிம் அரசியல் ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு அரசியலாக இருக்க முடியும். ஆனால் இப்போது துரதிருஷ்டவசமாக எங்களுடைய அரசியல்வாதிகள் சில்லறைகளாக பெற்றுக்கொள்கின்ற வாக்குகளை மொத்தமாக கொண்டு போய் ஒரு கட்சியிடம் ஒப்படைக்கின்ற சில்லறை வியாபாரம், மொத்த வியாபாரம் என்கின்ற அந்த விடயப்பரப்பிற்குள் தான், அந்த மாதிரிக்குள் தான் இன்று வரை நிலைத்திருக்கின்றது. எனவே இப்போதும் கூட ஜனாதிபதி தேர்தலிலே நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை முஸ்லிம் சமூகம் ஒரு கொள்கை சார்ந்த நிலைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளவில்லை. அவர்கள் அவ்வாறு ஒரு கொள்கை சார்ந்த அடிப்படையிலே கொள்கை சார்ந்த நிலைப்பாடுகளோடு அந்த அரசியல் தீர்மானத்தை முன்வைத்திருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு முன்னால் இருக்கின்ற தெரிவு நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்கவாகத்தான் இருக்க முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் இந்த நிமிடம் வரை அனுரகுமார திசாநாயக்காவோடு ஒரு நேரடியான பேச்சுவார்த்தைக்கு அல்லது ஜேவிபியினரோடு அல்லது என்பிபியோடு ஒரு நேரடியான பேச்சுவார்த்தைக்கு முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் எவரும் முன்வரவில்லை. இதற்கு பின்னால் இருப்பது மாமூல் அரசியல். நாங்கள் ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு அல்லது ஒரு அரசியல் கட்சிக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்ற பொழுது, அந்த தீர்மானத்துக்கு முன்னால் எங்களுடைய பதவி பட்டங்களும் எங்களுடைய பொருளாதார நலன்களும் எங்களுடைய வியாபார நலன்களும் முன்னிறுத்தப்படுமாக இருந்தால் அந்த சூழலிலே நாங்கள் ஒருபோதும் எங்களுடைய பேரம் பேசலை என்பிபியோடு அல்லது அனுரகுமார திசாநாயக்கோடு மேற்கொள்ள முடியாது என்பது முஸ்லிம் அரசியல் தலைவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு மிகவும் தெளிவாக தெரிந்த ஒரு உண்மை. எனவேதான் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவோடு பேசுகின்றார்கள், சஜித் பிரேமதாசவோடு பேசுகின்றார்கள். இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலே அவர்களுடைய பேசுபொருள் மிக முக்கியமாக இருக்க போவது அவர்களுக்கான நலன்கள் சார்ந்தது. சமூக நலன்களோ அல்லது சமூகத்தினுடைய இலக்குகளோ சமூகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டுமோ என்பதை தாண்டி அவர்கள் தங்களுடைய பொருளாதார நலன்களை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த அரசியல் பேரம் பேசல்களை முன்னெடுக்கின்றார்கள், முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த பேரம் பேசல் முறை என்பது முஸ்லிம் சமூகத்திலிருந்து ஒழித்து கட்டப்பட வேண்டும். நாங்கள் ஒருபோதும் பேரம் பேசுகின்ற மக்களாக இருக்கின்ற ஒரு கூட்டமாக இலங்கையிலே வாழ முடியாது. இலங்கை எங்களுடைய நாடு, எங்களுடைய நாடு என்கின்ற அந்த உணர்வோடு இந்த நாட்டை முன்னேற்றம் அடைய செய்வதற்கு, இந்த நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, இந்த நாட்டிலே ஜனநாயக ரீதியான ஒரு ஆட்சி முறைமையை, ஊழலற்ற ஒரு ஆட்சி முறைமையை உருவாக்குவதற்கு முஸ்லிம் சமூகத்தினுடைய பங்களிப்பு என்ன என்பதிலிருந்து தான் இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய அரசியல் நோக்கப்பட வேண்டுமே தவிர வெறுமனே பேரம் பேசல்களின் அடிப்படையிலிருந்து இந்த அரசியல் நோக்கப்படக்கூடாது என்பதை நான் மிக சுருக்கமாக இந்த இடத்திலே முன்வைக்க விரும்புகின்றேன்.
இப்ப நீங்க என்ன சொல்ல வாரீங்க? அனுரகுமார திசநாயக்காவுக்கு சப்போர்ட் பண்ண வேணும் என்று சொல்ல வாரீங்களா?
இல்ல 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 சப்போர்ட் பண்றது சப்போர்ட் பண்ணாம இருக்கிறதுங்கிறது அல்ல இங்கு உள்ள முக்கியமான விஷயம். ஆக குறைந்தது அரசியல் தலைவர்களோடு நாங்கள் எதை பேசுகின்றோம் என்பதிலே முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு உடன்பாடு இருக்க வேண்டும். முஸ்லிம் தலைவர்கள் முஸ்லிம் சமூகத்தினுடைய குரலாக முஸ்லிம் சமூகத்தினுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு அந்த பிரச்சனைகளை அரசியல் தலைவர்களோடு கலந்துரையாட வேண்டும். ஆனால் இந்த நிமிடம் வரை அவ்வாறான ஒரு கலந்துரையாடல் நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அவர்கள் மாமூல் அரசியல் செய்வதற்கு விரும்புகின்றார்களே தவிர, அவர்கள் தங்களுடைய நலன்கள் சார்ந்த அரசியலுக்கு முன்னுரிமை வழங்குகின்றார்களே தவிர, மக்கள் நலன் சார்ந்த விடயங்களுக்கு அல்லது தேசிய நலன் சார்ந்த விடயங்களுக்கு முன்னுரிமை வழங்குவதாக அறிய முடியாமல் இருக்கின்றது. எனவேதான் அவர்கள் எங்களுக்கு இத்தனை அமைச்சு பதவிகள் தருவீர்களா, அல்லது எங்களுக்கு இத்தனை கோஆர்டினேட்டர் பதவிகள் தருவீர்களா, எங்களுக்கு எவ்வளவு பணம் கைமாறப் போகின்றது போன்ற விடயங்களை மையப்படுத்தி தங்களுடைய அரசியல் பேரம் பேசல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா முஸ்லிம் காங்கிரஸோடு இணைந்திருப்பதும் அல்லது முஸ்லிம் காங்கிரஸ் ரணில் விக்ரமசிங்கவோடு ரகசியமாக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதும் வேறு முஸ்லிம் சமூகத்தினுடைய நலன் சார்ந்து அல்ல, அவர்களுடைய பொருளாதார நலன் சார்ந்து, அவர்களுடைய ஏற்கனவே அவர்கள் குவித்து வைத்திருக்கின்ற சொத்துக்களை பாதுகாப்பது அல்லது குவித்து வைத்திருக்கின்ற சொத்துகளுக்கு மேலதிகமாக இன்னும் சொத்துக்களை சேர்ப்பதற்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்குமா என்று தேடுவதுதான் அவர்களுடைய அரசியல் போக்காக இருக்கின்றது. இன்று ஹக்கீம் கிழக்கு மாகாணம் முழுவதும் விஜயம் செய்கின்றார் என்றால் அவர் தன்னுடைய இந்த பழைய பாணியை தொடங்குகின்றார். இதுதானே முஸ்லிம் சமூகத்தினுடைய அரசியலுடைய போக்காக இருந்திருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று, ஒரு கிராமம் கிராமமாக சென்று, ஒரு பள்ளி வாயில்களாக சென்று அவர்களோடு சந்தித்து பேசி அளவலாவி விட்டு வந்தால் மட்டும் போதும் என்கின்ற மனோநிலையில் தான் ஹக்கீம் என்றும் இருக்கின்றார்.
இப்ப இந்த இடத்துல இன்னொரு விஷயம், நீங்க அனுரகுமார திசநாயக்காவை தொட்ட காரணத்தினால கேட்க வேண்டி இருக்கிறது. அனுரகுமார திசநாயக்கா அரசியல்ல வந்து ஒரு முன் அனுபவம் போதாத ஒருவர் மாதிரி தெரிகின்றார். ஆகவே அவர் ஒரு ஜனாதிபதி சீட்ல வந்து உட்கார வைக்க முடியுமா என்று மக்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள்.
அந்த மக்களிடம் நான் ஒரு கேள்வி எழுப்ப விரும்புகின்றேன். இவ்வளவு காலமும் முன் அனுபவம் உள்ள அரசியல் தலைவர்களை கொண்டு வந்து நீங்கள் சாதித்து காட்டியது என்ன? இவ்வளவு காலம் JR, Ranil Wickremesinghe, Chandrika Bandaranaike போன்ற முன் அனுபவம் மிக்க அரசியல் தலைவர்களை அந்த பதவிகளிலே அமர்த்தி நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மை என்ன?
மஹிந்த ராஜபக்ஷ.
ஏதாவது நன்மை ஒன்றை நீங்கள் பெற்றுக்கொண்டு இந்த நாட்டை ஒரு ஸ்திரமான நிலைக்கு நீங்கள் கொண்டு சென்றிருந்தால் இந்த கேள்வி நியாயமானது. எனவே அது அரசியலிலே முதிர்ச்சியுடைய பலரை கொண்டு வந்து தோற்றுப்போன ஒரு அரசியலைத்தானே செய்திருக்கின்றோம். இந்த நாடே கடன்கார தேசமாக மாற்றிவிட்டு இந்த நாடு பெற்றுக்கொண்டிருக்கின்ற கடன்களின் அளவு என்பது அடுத்து வருகின்ற 70 வருடங்களுக்கு இந்த நாட்டிலே பிறக்கின்ற குழந்தைகளுக்கும் அந்த கடனுடைய சுமையை சுமக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலையைத்தான் நாங்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றோம். அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஏன் மக்கள் முன் அனுபவம் இல்லாத ஒரு அரசியல்வாதி என்று பார்க்கின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நீண்ட காலமாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார், நீண்ட காலமாக ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கின்றார். பல்வேறு பாராளுமன்ற அரசியல் சார்ந்த பல்வேறு விவகாரங்களிலே அவருடைய ஈடுபாடு இருக்கின்றது. அவர் விவசாய அமைச்சு பொறுப்பை மேற்கொண்டிருக்கின்ற பொழுது அவர் செய்து காட்டிய முன்மாதிரியான பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. எனவே ஏன் நாங்கள் அவற்றை பார்ப்பதற்கு தயங்குகின்றோம் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தையும் நான் இந்த இடத்திலே வலியுறுத்த வேண்டும். இதுவரை காலமும் நீங்கள் பலருக்கு உங்களுடைய வாக்குகளை வழங்கியிருக்கின்றீர்கள், அவர்களை ஜனாதிபதியாக மாற்றியிருக்கின்றீர்கள். அவர்கள் எல்லோரும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை இந்த நாட்டிற்கோ அல்லது உங்களுக்கோ பெற்றுத் தந்தவர்கள் அல்ல. அவர்கள் போதாதவர்கள் அல்லது அவர்கள் குறைபாடுடையவர்கள் என்று காண்கின்ற பொழுது நீங்கள் அவர்களை மாற்றி அமைத்திருக்கின்றீர்கள். அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் ஒரு நிரந்தர ஜனாதிபதியாக ஒருபோதும் இருக்கப் போவதில்லை. அவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கான ஒரு ஜனாதிபதியாகத்தான் இருக்கப் போகின்றார். எனவே சிவில் சமூகம் என்கின்ற வகையில் எங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு, எவரேனும் ஒருவர் நன்மையான அடிப்படையிலே, மக்களுக்கு நலன், மக்கள் நலன் சார்ந்த அடிப்படையிலே, பொது நலன் சார்ந்த அடிப்படையிலே, சமூக நீதி சார்ந்த அடிப்படைகளிலே செயல்படுகின்றார் என்றால் அவருக்கு ஆதரவு வழங்குவது. எந்த சந்தர்ப்பத்திலே அவர் சமூக நீதிக்கு முரணாக செயல்படுகின்றார், எந்த சந்தர்ப்பத்திலே அவர் பொது நலன்களுக்கு முரணாக செயல்படுகின்றாரோ அந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு பொறுப்பு சிவில் சமூகத்துக்கு இருக்கின்றது. எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு பொருத்தமில்லாத ஜனாதிபதியாக வருவாராக இருந்தால் அவரை மாற்றுவதற்கான அதிகாரம் மக்களிடம் இருக்கின்றது. எனவே ஏன் மக்கள் இதனை புரிந்து கொள்கின்றார்கள் இல்லை என்கின்ற ஒரு கேள்வி எனக்குள் எப்போதும் இருந்து வந்திருக்கின்றது.
எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது என்னன்னா, இப்ப எல்லா முஸ்லிம் கட்சிகளும் ஒன்று சேர்ந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். என்னடா ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பிறகான நெருக்கடியின் பொழுது அல்லது பல நெருக்கடிகளின் பொழுது இவர்கள் எல்லோருமாக சேர்ந்து ஒன்று கூடி உம்ராவுக்கு போய் அங்க இருந்து பல ஆலோசனைகளை செய்துவிட்டு வந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு எல்லோரும் பிரிந்து விட்டார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் தனித்தனி அரசியல் செய்யாமல் ஏன் இந்த முஸ்லிம் கட்சிகள் ஒன்று சேர முடியாமல் இருக்கிறது? இங்க என்ன பிரச்சனை?
ஒன்று சேர முடியாமல் இருப்பதற்கு மிக அடிப்படையான காரணம் அவர்களுடைய நலன் சார்ந்த விடயங்கள் தான், வேறு ஒன்றும் இல்லை. அவர்கள் எதனை தங்களுடைய நலன் என்று கருதுகின்றார்கள்? ஒரு சமூக நலனை மையப்படுத்தி அரசியல் தலைவர்கள் ஒன்று கூடுகின்ற பொழுது அவர்கள் சமூக நலனை மையப்படுத்தி ஒன்று கூடுகின்றார்கள் என்று அர்த்தப்படும். ஆனால் இங்கு ஒவ்வொருத்தரும் தனித்தனி நலன்களை அடிப்படையாக கொண்டவர்கள். இப்போ உதாரணத்திற்கு நான் இதனை இப்போது பகிரங்கமாக சொல்வதிலே எவ்விதமான பிரச்சனையும் இருக்காது என்று நினைக்கின்றேன். மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக களமிறங்குகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி முதன் முதலாக அவருக்கு எவ்விதமான நிபந்தனையும் அற்று ஆதரவு வழங்கியது. மைத்ரிபால சிறிசேன அவர்களை கொழும்பிலே அழைத்து முதலாவது பொதுக்கூட்டத்தை அவருடைய தான் தான் ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற ஊடகவியலாளர் மாநாட்டை நடாத்தியதற்கு பிறகு ஓரிரு மணித்தியாலங்களிலே மேற்கொண்ட மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்தது நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி. எந்த விதமான எதிர்பார்ப்புகளுமின்றி நாட்டு நலன், மக்கள் நலன் சார்ந்துதான் அவர்களுடைய அந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே ஹக்கீம் அவர்களோ அல்லது ரிஷாட் பதியுதீன் அவர்களோ மைத்திரிபால சிறிசேனவுக்கு தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கவில்லை. ஹக்கீம் அவர்கள் என்ன சொல்வது, போஸ்டல் ஓட்ஸ், தபால் வாக்கு நிறைவடைந்ததற்கு பிறகுதான் அவருடைய ஆதரவை முன்வைத்தார். இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு மத்தியிலே இழுபறிப்பட்டுக் கொண்டிருந்த, அவர்களுக்கு மத்தியிலே டீல் நடந்து கொண்டிருந்த விடயங்களிலே மிக முதன்மையானது பணம் சார்ந்த டீல் தான் அங்கே நடந்து கொண்டிருந்தது. ஹக்கீம் அவர்களுக்கு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் ஒரு பெருந்தொகை பணத்தை வழங்கித்தான் அவருடைய ஆதரவை பெற்றுக்கொண்டார். மங்கள சமரவீர அந்த சந்தர்ப்பத்தில் இருந்தார், அந்த பண பரிமாற்றத்தின் பொழுது அவர் இருந்தார். அதே போன்று ரிஷாட் பதியுதீன் அவர்கள் பசில் ராஜபக்சவை விட்டு வெளியே வருவதற்கு, பசில் ராஜபக்சவிடமிருந்து ஏற்கனவே அவர்களுக்கு இடையிலான வியாபார ஒப்பந்தங்களிலிருந்து வெளியே வருவதற்காக வேண்டி பசில் ராஜபக்சவுக்கு ஒரு பெருந்தொகை பணத்தை செலுத்திவிட்டு மைத்திரிபால சிறிசேனவிடமிருந்து ஒரு பெருந்தொகை பணத்தை பெற்றுக்கொண்டுதான் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் தன்னுடைய ஆதரவை வழங்க முன் வந்தார். இந்த சந்தர்ப்பத்திலே ரிஷாட் பதியுதீனுடைய கட்சியிலிருந்து பிரிந்து வந்து ஹுனைஸ் ஃபாரூக் அவர்கள் முதன் முதலாக தன்னுடைய ஆதரவை மைத்திரிபால சிறிசேன அவர்களுக்கு தெரிவித்த பொழுது ஹுனைஸ் ஃபாரூக் அவர்களுக்கு எதிராக தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. ஹுனைஸ் ஃபாரூக் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை விலை கொடுத்து வாங்குவதற்கு பேரம் பேசல்கள் நடைபெற்றன. எனவே இன்டர்னலி உள்ளுக்கு நடக்கின்ற விவகாரங்களை பார்க்கின்ற பொழுது அதிலே நாங்களும் ஒரு பார்வையாளராக இருந்துவிட்டு அல்லது அவற்றை நாங்கள் கண்களால் கண்டுவிட்டு சாட்சியங்களாக அதனை பதிவு செய்வதற்கு இந்த இடத்தை தவிர வேறு இடங்கள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஊடகங்களில் இவற்றை நாங்கள் மிக வெளிப்படையாக சொல்ல காரணம், இப்படியான ஒரு மாமூல் அரசியல் தான் இப்பொழுதும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே முஸ்லிம் சமூகம் தன்னை நிலைநிறுத்துவதும், முஸ்லிம் சமூகம் தன்னை அரசியல் ரீதியாக ஒழுங்கமைப்பதற்கும் முதல் முதலில் நாங்கள் ஒரு தேசிய இனம், நாங்கள் ஒரு தேசிய நலன் சார்ந்த சமூகம் என்கின்ற அடிப்படையை ஏற்படுத்த வேண்டும்.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இடையில நான் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறேன். என்னன்னா, புதிய முஸ்லிம் காங்கிரஸ் என்று ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் ஒன்று நடந்தது, நீங்க அதை பாத்தீங்களா?
இல்லை, நான் அதை பார்த்து பாட இல்லை, எனக்கு தெரியல.
சரி, ஆமாம், அண்மையில புதிய முஸ்லிம் காங்கிரஸ் என்று புதிய கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறோம் என்று ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் ஒன்று நடந்தது.
அண்மையில நடந்ததா இருக்கும்.
நான் அதை பார்த்தேன், அதான் நான் கேட்டேன் நான் உங்கள்ட்ட. இப்ப வந்து ஒரு முக்கியமான விஷயம், ஏன் இவர்கள் எல்லோரும் சமூக சிந்தனை இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள்? ஒரு கேள்வி. ரெண்டாவது விஷயம், ஒரு சமூக சிந்தனை உள்ள புத்திஜீவிகள் முஸ்லிம்கள் மத்தியில இல்லையா? தனியா இந்த கட்சிகளை மட்டுமா நம்பி இருக்க வேண்டும்? ஒரு சமூக சிந்தனை உள்ள ஒரு புத்திஜீவிகளை கொண்ட ஒரு கட்சியோ அல்ல ஒரு அமைப்போ ஏன் முஸ்லிம்களுடைய அரசியல் தொடர்பாகவும் முஸ்லிம்களுடைய தேவைகள் தொடர்பாகவும் சிந்திக்கிறார்கள் இல்லை? தொடர்ந்தும் அரசியல் கட்சிகளை நாங்கள் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம் இல்லையா?
நிச்சயமாக இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. நாங்கள் இதனை இவ்வாறு பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். முஸ்லிம் சமூகத்தினுடைய அரசியல் தலைவர்களை பாருங்கள். அவர்கள் எல்லோரும் பெரும்பாலும் ஊழல் மோசடிகளோடு தொடர்புடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள். பதவி பட்டங்களை தங்களுடைய நலன் சார்ந்து பயன்படுத்துகின்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். தங்களுடைய அரசியல் நலன்களை முதன் முதலிலே தங்களுடைய குடும்பத்திற்கும் தங்களுடைய நண்பர்களுக்கும் தங்களுடைய உறவினர்களையும் நோக்கி விஸ்தீரணப்படுத்தி விட்டுத்தான் மக்களை நோக்கி அவர்கள் வருவதை நாங்கள் பார்க்க முடியும். அது எந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் அவர்களை அணுகி பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய பிரதேசத்து மக்கள் என்கின்ற ஒரு சிறிய வட்டத்திற்குள் தான் அவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். எனவே இத்தகைய அரசியல் தலைவர்களை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற சமூகம் ஒருபோதும் இவர்களுடைய பண்புகளை விட்டும் மாறுபட்ட பண்புகளை கொண்ட மக்கள் கூட்டமாக இருக்க முடியாது. அந்த மக்களும் நினைக்கின்றார்கள், நாங்களும் ஊழல் மோசடிகளோடு தொடர்புட்டு, நாங்களும் சட்டவிரோதமான விடயங்களிலே தொடர்புபட்டு, நாங்களும் ஷோர்ட்கட்டுகளை பயன்படுத்துகின்ற சமூகமாக இருப்பதற்குத்தான் மக்களும் விரும்புகின்றார்கள். மக்கள் எப்பொழுது நேர்மையான மக்களாக மாறுகின்றார்களோ, மக்கள் எப்பொழுது நேர்மையாக சிந்திக்கின்ற மக்களாக மாறுகின்றார்களோ, அப்பொழுது தலைவர்களும் நேர்மையாக சிந்திக்க வேண்டிய, தலைவர்களும் நேர்மையாக செயல்பட வேண்டிய, தலைவர்களும் ஊழலற்று செயல்பட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். ஆனால் மக்கள் அதற்கு தயாராக இருக்கின்றார்களா என்பதுதான் இங்கு இருக்கின்ற பெரிய கேள்வி. மக்களை பொதுவாக குறை கூறுவதை விடவும் மக்கள் இந்த பண்பு குறித்து சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பாடசாலைகளிலே ஊழல் மோசடிகள் இருக்கின்றன, எங்களுடைய பள்ளி வாயில்களிலே ஊழல் மோசடிகள் இருக்கின்றன, எங்களுடைய பொது நிறுவனங்களிலே ஊழல் மோசடிகள் இருக்கின்றன. எனவே எங்களுடைய பல்கலைக்கழகங்களில் இருக்கின்றன, மதரசாக்களிலே இருக்கின்றன. எனவே இந்த ஊழல் மோசடிகள் எல்லாத்தையும் பேணிக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூகமாக நாங்கள் தொடர்ந்தும் இருந்து கொண்டு எங்களுடைய தலைவர்கள் நேர்மையான தலைவர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில் நியாயம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் உதாரணத்துக்கு சொல்லுவோமே, ஒரு மீனவ சமூகத்தினுடைய தலைவர் ஒரு மீனவராக இருப்பதைப் போல, ஒரு வேடுவர் சமூகத்தினுடைய ஒரு தலைவர் ஒரு வேடுவராக இருப்பதைப் போல, ஊழல் மோசடிகள் மிகுந்த ஒரு சமூகத்தினுடைய தலைவர்களாக ஊழல் மோசடிகள் புரியக்கூடியவர்கள் தான் இருக்கின்றார்கள். அந்த ஊழல் மோசடிகளை மிக கச்சிதமாக புரியக்கூடியவர்கள் தலைவர்களாக மாறுகின்றார்களே தவிர, அந்த போட்டிதான் இங்கே இருக்கின்றதே தவிர, நாங்கள் ஒரு சமூகமாக மீள்வாசிப்பு செய்ய வேண்டிய மிக முக்கியமான இடம், நாங்கள் எங்களுடைய எல்லா தளங்களிலும் நேர்மையாக செயல்படுகின்ற சமூகமா என்பதிலே நாங்கள் ஒரு சுய விசாரணை செய்யப்பட வேண்டிய ஒரு சமூகம் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
எப்ப இதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, என்ன செய்யறது?
இது மக்களை அறிவூட்டுவதனூடாக, மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை தொடர்ந்தும் சொல்லிக் கொண்டிருப்பதனூடாகத்தான் இது சாத்தியப்படுமே தவிர, அதை தாண்டி இதற்கான ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் என்று எங்களால் எதிர்பார்க்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றேன். காத்தான்குடி பிரதேசத்திலே, காத்தான்குடி நகர சபையிலே நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் தன்னுடைய பிரதிநிதிகளை கொண்டு வந்தது. சுழற்சி முறையிலான பிரதிநிதித்துவ முறைமையை அவர்கள் அங்கே பேணினார்கள். ஊழல் மோசடிகளற்ற ஒரு அரசியல் முறைமையை அவர்கள் செய்து காட்டினார்கள், நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். காத்தான்குடி என்பது ஒரு பெரிய முஸ்லிம் பிரதேசம், முஸ்லிம்கள் தனித்து வாழ்கின்ற பிரதேசம். முஸ்லிம்கள் தனித்து தீர்மானம் எடுத்து அந்த நகர சபைக்கான அதிகாரத்தை வழங்குவதற்கு முழுக்க முழுக்க முடியுமான ஒரு சூழல் இருந்த பொழுதிலும் கூட அங்கிருக்கின்ற அரசியல் தலைவர்கள் எவ்வாறு சிந்தித்தார்கள், அங்கிருக்கின்ற சமூக தலைவர்கள் எவ்வாறு சிந்தித்தார்கள், அங்கிருக்கின்ற சிவில் சமூகம் எப்படி சிந்தித்தது, அங்கிருக்கின்ற மக்கள் எப்படி சிந்தித்தார்கள் என்று பார்த்தால், நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தை அவர்கள் நல்ல மனிதர்கள் என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அரசியலுக்கு பொருத்தமானவர்களா என்ற கேள்வி வருகின்ற பொழுது பொருத்தமற்றவர்கள் என்று முடிவு செய்தார்கள். ஏன்?
அவர்கள் ஊழல் மோசடிகளை செய்யப் போவதில்லை, ஷோர்ட்கட்டுகளிலே விடயங்களை கையாளப் போவதில்லை. அவர்கள் நேர்மையாக செயல்படக்கூடியவர்கள், அவர்கள் உண்மையை பேசக்கூடியவர்கள், அவர்கள் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். எனவே அவர்கள் கையாலாகாதவர்கள் என்ற ஒரு தீர்மானத்தை நோக்கித்தான் மக்கள் வந்தார்களே தவிர, அவர்களிடத்திலே கொடுத்து இந்த அரசியலை, இந்த நகர சபையை நாங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் காத்தான்குடி பெரும்பான்மை மக்களுக்கு வரவில்லை. எனவே இந்த குறைபாடு இலங்கையினுடைய முஸ்லிம் சமூகத்திற்கும் இருக்கின்றது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வதைப் போல ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தை மாத்திரம் அடிப்படையாக வைத்து இந்த யதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். நல்ல அரசியலை செய்ய வேண்டும், நல்லாட்சியான அரசியலை செய்ய வேண்டும் என்கின்ற அமைப்புகள் முஸ்லிம் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற எல்லா பிரதேசங்களிலும் வந்திருக்கு. கிண்ணியாவிலே ஏற்பட்டிருக்கிறது, புத்தளத்திலே ஏற்பட்டிருக்கிறது, அக்குருணையிலே ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த நல்ல ஆட்சியை செய்ய வேண்டும் என்று முன்வந்த சமூக ஆர்வலர்கள், அரசியல் தலைவர்கள், பிரமுகர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
உண்மைதான். ஆனா இப்ப அரசியல் ஒரு நீங்க சொன்ன சரி, ஒரு முரண்பாடான விஷயமா இருக்குது. இப்ப நல்லவர்கள் வேணும், ஆனா அவர்களுக்கு அரசியல் செய்ய முடியாது என்ற மனநிலையில் மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கான விழிப்புணர்வு. அடுத்த சமூகம் சார்ந்து நாம் இப்பொழுது யோசிக்கும் பொழுது இளைஞர்களை பொறுத்தளவில் அரசியல் சிந்தனை அற்றிருக்கின்றார்கள் ஒன்று, அதை பற்றி கவலையே இல்லை. இன்னும் ஒன்று, இந்த போதைப் பொருள் பழக்கங்கள் மற்றும் சமூக குளறுபடிகள்ல இப்படியே போய்கொண்டிருந்தா எப்பொழுது எங்களுடைய இளைஞர் சமூகத்தை நாம் நேர்வழிப்படுத்துவது அல்லது அவர்களை எப்படி ஒரு வழிக்கு கொண்டு வருவது என்ற கேள்வி இருக்கு இல்லையா அஸ்மின்?
நிச்சயமாக இப்போது முஸ்லிம் சமூகம் அல்லது இலங்கையினுடைய இளம் தலைமுறையினை ஒரு ஒரு டெஸ்பரேட் சிச்சுவேஷனில் இருக்கின்றார்கள். ஒரு அங்கலாய்ப்பான ஒரு வெறுப்படைந்த சூழலிலே இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த நாட்டை விட்டு ஓடி எங்காவது ஒரு தேசத்திற்கு போய் சேர்ந்து விட வேண்டும் என்ற ஆசையை எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், அந்த அளவிற்கு இந்த நாடு, இந்த நாட்டினுடைய சூழல், இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலைமை, இந்த நாட்டினுடைய அரசியல் பின்புலங்கள் மக்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கின்றன. மக்களை முன்னேற விடாமல், மக்களை சுயாதீனமாக சிந்திக்க விடாமல், சுயாதீனமாக செயல்பட முடியாத ஒரு சூழலை இலங்கையிலே நாங்கள் காண்கின்றோம். இலங்கையிலிருந்து இளைஞர்கள், என்னை பொறுத்தவரையிலே ஒரு நாளைக்கு நான் 3 5 தொலைபேசி அழைப்புகளை அட்டன் பண்ணி கொண்டிருக்கின்றேன். அவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியே வர வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அந்த அளவிற்கு அவர்களிடத்திலிருந்து ஒரு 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 வெறுப்பு இலங்கை மீது ஏற்பட்டிருக்கின்றது, இலங்கை சூழலின் மீது ஏற்பட்டிருக்கின்றது. துபாயை எடுத்துக்கொண்டால், கட்டாரை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ இளைஞர்கள் விசிட் விசாவிலே போய் செய்வதறியாது தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழல் தான் இலங்கையிலே இன்றும் இருக்கின்றது. எனவே இந்த சூழல் நிலைக்கு மிக முக்கியமாக பொருளாதார ரீதியான ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். இலங்கையிலே இந்த பொருளாதார பிரச்சனைக்கான ஒரு தீர்வை இதுவரைக்கும் ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், சஜித் பிரேமதாசவாக இருக்கட்டும் முன்வைக்கவில்லை. அவர்கள் இப்போது இருக்கின்ற நிலைமைகளை சமாளித்துக் கொண்டு செல்வதற்கான வழிமுறைகள் பற்றி பேசுகின்றார்களே தவிர, முற்போக்காக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்களிடத்திலிருந்து கருத்துக்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அவர்களுக்கும் தெரியாமல் இருக்கின்றது என்ன செய்வது பொருத்தமாக இருக்கும். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையிலே அவர் ஓரளவிற்கு இந்த பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து பேசுகின்றார். அதிலே மிக முக்கியமாக இருக்கின்ற ஒரு பகுதி, இந்த அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் இலங்கை அரசாங்கம் செலவு செய்து கொண்டிருக்கின்ற மிக பெரும் நிதியை நிறுத்த வேண்டும் என்பது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவோ சஜித் பிரேமதாசவோ அதனை நிறுத்த வேண்டும் என்று எப்போது அவர்கள் குரல் கொடுக்கின்றார்களோ அந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கான ஆதரவு குறைவடைந்து விடும்.
உண்மை.
எனவே அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், அந்த மாமூல் அரசியலை தொடர்ந்து வைத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் அரசியல்வாதிகளை திருப்திப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் ஒரு நீண்ட கால ஒழுங்கிலே அது தோல்வியடையும். ஏனென்றால் மக்கள் யாருக்கு எதிராக கிளர்ந்தெழுவார்கள்? மக்கள் வறுமையிலே இருக்கின்ற பொழுது, மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கின்ற பொழுது, எவனோ ஒருவன் மக்கள் செலுத்துகின்ற வரிப்பணத்தில் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்றால் அந்த சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு எதிராகத்தான் அந்த போராட்டம் இடம்பெறும். பிரான்சிய புரட்சியை எடுத்து பார்த்தால், இத்தாலியிலே நடந்த புரட்சியை எடுத்து பார்த்தால், அவை அனைத்தும் மக்களினுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்துகின்ற, மக்களினுடைய பொருளாதாரத்தை துஷ்பிரயோகப்படுத்துகின்ற அரசர்களுக்கு எதிராகத்தான் நிகழ்ந்திருக்கின்றது. எனவே அவ்வாறான ஒரு சூழல் இலங்கையில ஏற்படுவது தவிர்க்க முடியாது. எனவே அந்த சூழ்நிலையிலே மக்களுடைய பொருளாதார மேம்பாடுகள் குறித்து கவனம் செலுத்துகின்ற ஒரு தலைவரை அல்லது மக்களுடைய பொருளாதார மேம்பாடுகள் குறித்து கவனம் செலுத்துகின்ற ஒரு அமைப்பை நோக்கி மக்கள் திசை திரும்ப வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
இப்ப அரகலய வந்து அப்படியான ஒரு புரட்சி தானே. ஆனா அதை ஏன் ஒரு ஸ்திரப்படுத்த முடியல? என்ன காரணம்?
இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கை சர்வதேச நாடுகளினுடைய தலையீடு மிக கூடுதலாக இருக்கின்ற ஒரு நாடு. எனவே அரகலையை பொறுத்தவரையிலே அரகலையினுடைய வெற்றியை ரணில் விக்ரமசிங்க கொள்ளையடித்தார் என்பதுதான் பெரும்பாலானவர்களுடைய அவதானம். அந்த அந்த சந்தர்ப்பத்தை அவர் மிக கச்சிதமாக பயன்படுத்தினார். ஆனால் உண்மையில் அரகலையினுடைய முடிவு எவ்வாறு அமைந்திருந்தால் சிறப்பானதாக இருந்திருக்கும் என்றால், அரகலை முடிந்த உடனே ஒரு ஜனநாயக ரீதியான தேர்தல் தேர்தல் ஏற்பட்டிருந்தால், ஒரு தேர்தலுக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் ஜனநாயக ரீதியாக பொருத்தமான தலைவர்களை தெரிவு செய்திருப்பார்கள். அந்த வாய்ப்பு மக்களுக்கு வழங்கப்படவில்லை. இன்றும் கூட ரணில் விக்ரமசிங்கமாக இருக்கட்டும், சஜித் பிரேமதாசவாக இருக்கட்டும், ஒரு தேர்தலுக்கு தயாராக இருப்பதாக நான் அறியவில்லை. அவர்கள் தேர்தலை கண்டு அஞ்சுகின்றார்கள். எப்பொழுது தங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்படும் அப்பொழுது மாத்திரம்தான் அவர்கள் தேர்தலை நோக்கி வருவார்களே தவிர, இப்போது இருக்கின்ற NPP-யினுடைய வெற்றி உறுதி செய்யப்படுமாக இருந்தால் அவர்கள் ஒருபோதும் தேர்தலுக்காக முன்னிறங்கப் போவது கிடையாது. அது ஏதோ ஒரு காரணத்தை குறிப்பிட்டு அல்லது ஏதேனும் ஒரு தாக்குதலை நடத்தி ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தி தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியாவது அந்த தேர்தலை அவர்கள் பின்போடுவார்கள். எனவே அதுதான் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்ப இப்ப ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப அனுரகுமார திசநாயக்காவை பற்றி நீங்கள் சொல்கின்றீர்கள், சரி. ஆனால் வந்து பூகோள அரசியல்ல INDIA வினுடைய பங்களிப்பு, சீனாவினுடைய பங்களிப்பு, அமெரிக்காவினுடைய பங்களிப்பு, கோஆபரேட் கம்பெனிகளுடைய நிலைமைகள், இது எல்லாவற்றையும் மீறி அனுரகுமார திசநாயக்கா ஒரு வித்தியாசத்தை, ஒரு மீட்சியை இலங்கைக்கு ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நிச்சயமாக முடியாது. நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் இன்று இலங்கையினுடைய அரசியல் ஒழுங்கை பொறுத்தவரையிலே அவை முற்றுமுழுதாக INDIA வினாலும் அமெரிக்காவினாலும் சீனாவினாலும் தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலைக்குள் தான் நாங்கள் இருக்கின்றோம். ஒரு முக்கோண பொறிமுறைக்குள் இருக்கின்றோம். எனவே இலங்கையிலே எந்த மாற்றங்கள் ஏற்படுவதாக இருந்தாலும் இந்த மூன்று பெரும் சக்திகளினுடைய செல்வாக்கு இன்றி அந்த மாற்றங்கள் ஒருபோதும் ஏற்படாது. இதனை அனுரகுமார உட்பட NPP-யினர் நன்கு புரிந்து வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நகர்வுகள், அவர்களுடைய உரைகள், அவர்களுடைய கலந்துரையாடல்களை பார்க்கின்ற பொழுது அந்த அந்த புரிதல் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நான் உணர்கின்றேன். இங்கு கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், சர்வதேச நாடுகள் இலங்கையின் மீது கொண்டிருக்கின்ற நலன்களுக்கு எதிரானவர்கள் நாங்கள் அல்ல. அவர்களுக்கு அந்த நலன்களின் மீது அவர்கள் கவனம் செலுத்துவது அவர்களுக்கு உரித்தானது. ஆனால் நாங்கள் கோரிக்கை விடுவது அல்லது எங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்றால், எங்களுடைய மக்களுக்கு பாதிப்பு இல்லாத அடிப்படையிலே உங்களுடைய நலன்களை நீங்கள் செயல்படுத்தி விட்டு போங்கள் என்கின்ற அந்த இடத்திற்கு நாங்கள் வர வேண்டும். எங்களுடைய மக்களின் நலன்களின் மீது செல்வாக்கு செலுத்துகின்ற அல்லது எங்களுடைய மக்களின் நலன்களை பாதிக்கின்ற செயல்பாடுகளுக்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. எனவே NPP-யை பொறுத்தவரையிலே அந்த நிலைப்பாடை நோக்கி நகர்ந்திருக்கின்றார்கள் என்றுதான் நான் கருதுகின்றேன்.
மிக நன்றி. இன்னும் ஒரு விஷயம், நிறைவாக ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப தேர்தல் வருமா வராதா என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. ஏன்னா இவர் ரணில் விக்ரமசிங்க தேர்தலை பிற்போட்டு விடுவாரோ என்கின்ற ஒரு கேள்வி இன்று புதிதாக எழுந்திருக்கிறது.
நான் ஒரு பதிலை சுருக்கமாக சொல்லி வைக்கின்றேன். அது பொருத்தமாக இருந்தால் அதனை மக்கள் தெரிந்து கொள்ளட்டும். இப்போது இருக்கின்ற அரசியல் களச்சூழ்நிலையிலே என்பிபி தோல்வி அடையும் என்கின்ற உறுதியான செய்தி வராத வரைக்கும் இலங்கையிலே தேர்தல் நடக்காது. இந்த வசனத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்பிபி தோல்வி அடையும் என்கின்ற ஒரு செய்தி, ஒரு தகவல் வெளிப்படாத வரைக்கும் அங்கால ரணில் வெற்றி பெற்றாலும் சரி, மஹிந்த வெற்றி பெற்றாலும் சரி, சஜித் வெற்றி பெற்றாலும் சரி, அது அவர்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பிரச்சனை என்பிபி. என்பிபி வெற்றி அடையாது, என்பிபி தோல்வி அடையும் என்ற செய்தி வருகின்ற வரைக்கும் இந்த இழுபறி நிலைமை தொடரும்.
மிக நன்றி அஸ்மின். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நிலைமை என்று. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு நன்றி.
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.